தெலுங்கில் வந்து சிரஞ்சீவி, அவர் பெரிய மாசில் இருந்தார், பெரிய செல்வாக்கில் இருந்தார். அவரே கட்சி ஆரம்பித்து ஜெயிக்க முடியல. அவங்க செயல்படுத்துனாங்களா இல்லையா, மக்களுக்கு அவங்களால என்ன புரோஜனம் நடந்ததா இல்லையா, அவர் நல்ல கருத்துக்களை சொன்னார் அப்படின்னு தான் எல்லோரும் இப்படி குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் அவர் ரசித்தாங்க. ஆனால் அரசியல்னு போது 200 கோடி சம்பளம் வாங்கியிருந்தார். அவர் வந்து அரசியலுக்காக தியாகம் பண்ணி. திரைமொழி நேயர்களுக்கு வணக்கம். பெருத்துளசி பணியில் பேசுகிறேன். நம்ம இளைய thalapathy vijay அவர்கள் இப்போ கட்சி ஆரம்பிச்சிட்டார், தமிழக வெற்றி கழகம்னு. எல்லா இடத்துலையும் அதான் பேச்சு. அது தொலைக்காட்சியாக இருந்தாலும் அவருடைய செய்தி தான், யூடியூப் ஃபுல்லாக அவருடைய செய்தி தான், தினசரி பத்திரிகை ஃபுல்லாக அவருடைய செய்தி தான், எல்லாத்துலேயுமே அவருடைய செய்திகள் தான் வந்துட்டுருக்கு. கட்சி ஆரம்பிச்சிட்டார் விஜய், கட்சி ஆரம்பிச்சிட்டார், சினிமாவிலேருந்து ஒதுங்கிட்டார், 200 கோடி சம்பளம் வாங்கியிருந்தார், அவர் வந்து அரசியலுக்காக தியாகம் பண்ணிட்டு வராரு, அவர் முழுமையாக வர்றாரு. அவர் சைட்லேருந்து அவர் சொல்கிற கருத்துன்னா, அரசியல் நான் பொழுதுபோக்காக வரல, அது ஒரு தவமாக நான் வரேன், மக்களுக்கு சேவை செய்யணும், லஞ்ச லாவண்யம் இந்த ஊழல்லாம் ஒழியணும், அந்த மக்களுக்கு சேவை செய்யணும், மக்களுக்கு நல்லது செய்யணும், இங்கே இருக்கக்கூடிய அந்த மத வேறுபாடு ஜாதி வேறுபாடு அதெல்லாத்தையும் மாற்றணும், அதை சரியாக்கணுன்றதுக்காக தான் நான் வரேன் நான் அப்படின்லாம் சொல்லிட்டு வராரு. ரொம்ப சந்தோஷம். உண்மையிலேயே அவரை பாராட்டணும். என்ன பாராட்டணுன்னாக்கா, 200 கோடி சம்பளம் வாங்குகிற ஒரு மனுஷன், ஒரு நடிகர், அதெல்லாம் தூக்கி வச்சுட்டு அரசியலுக்காக மக்களுக்கு சேவை செய்ய போகிறேன்ட்டு வராருல்ல, அதுக்காக பாராட்டணும் அவரை. அடுத்து இன்னொரு விஷயம் என்னென்னா, சூப்பர் ஸ்டார் அவர்கள் வந்து சொல்லிக்கிட்டே இருந்தார், நான் வரேன் வரேன் வரேன்னு சொல்லிகிட்டே இருந்தார். கடைசியில் எனக்கு உடல்நலம் சரியில்லை, சுச்சுவேஷன் சரியில்லை, அதனால் நான் இப்போ வந்து வர முடியல அப்படின்ட்டு அவர் ஒதுங்கிட்டார். அவர் வர வரேன்னு சொல்லி அவர் ஒதுங்கினார், ஒரு ஏதோ ஒரு பயத்தில் ஒதுங்கினார்னு வச்சிங்களேன். ஆனால் இவர் அப்படி இல்லை, திடீர்னு வந்து இறங்குறாரு. நான் வரேன், அரசியலில் நான் இறங்கிட்டேன், எங்கள் கட்சி பேர் இது, எங்கள் சின்னம் ரெடி பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லி இறங்கிட்டார் அவர். இப்போ அவருக்கு என்ன தெரியணும்னா, இவ்வளோ நாள் நடிகராக இருக்கும்போது அவர் பொதுவானவர், எல்லாருக்கும் பிடிக்கும், எல்லா ரசிகருக்கும் பிடிக்கும், எல்லா அரசியல்வாதிக்கும் பிடிக்கும், எல்லா ரசிகர்களுக்கும் பிடிக்கும், எல்லா கட்சியில் இருக்கிற ரசிகர் அத்தனை பேருமே அவரை விரும்பினாங்க. நல்லா டான்ஸ் ஆடுவார், நல்லா ஃபைட் பண்ணுவார், அவர் நல்ல கருத்துக்களை சொன்னார் அப்படின்னு தான் எல்லோரும் பிடிக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அவர் ரசித்தாங்க. ஆனால் அரசியல்னு போது எல்லாமே வேறுபடும், கருத்து வேறுபடும். ஏன்னா அவங்கவுங்களுக்கு ஒரு கருத்து இருக்கும். இவர்கிட்ட ரசிகராக இருக்கிறவங்களே பல கட்சியிலேருந்து இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஒருத்தர் திமுகவில் இருக்கிறவர் இவருக்கு ரசிகராக இருப்பார், அண்ணா திமுக இருக்கிறவர் ரசிகராக இருப்பார், நாம் தமிழர் இருக்கிறவர் ரசிகராக இருப்பார், காங்கிரஸ் இருக்கிறவர் ரசிகராக இருப்பார், பாரதிய ஜனதா இருக்கிறவரும் ரசிகராக இருப்பார். இப்போ இவங்க எல்லாம் சேர்ந்து தான் விஜய் ரசிகர்கள். இவர்கள் இந்த விஜய் வந்து அரசியலுக்கு வந்திருக்கார்.
ஒரு நல்ல விஷயம், நல்ல மக்களுக்கு சேவை செய்யணும் அப்படிங்கிற விஷயத்துக்காக தான் நான் வரேன், இங்கே இருக்கிற பிரச்சனைலாம் தீர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் வரேன்னு சொல்லிட்டு வரார். உண்மையிலே அது பாராட்டக்கூடிய விஷயம். அதுக்காக அவரை நம்ம வந்து அங்கீகரிக்கணும். அந்த ரசிகர்கள் எல்லாம் அந்தந்த கட்சியில் இருக்கக்கூடியவங்க அந்த கட்சி தான் முக்கியம், அதுக்கு தான் ஓட்டு போடுவோன்னு இல்லாமல் புதுசாக ஒருத்தர் வராரு, என்ன பண்ணுறாரு பார்ப்போன்றதுனால மாற்றி ஓட்டு போட்டால் தான் இவர் ஜெயிக்க முடியும். அதே மாதிரி தன்னுடைய ரசிகர்களை வெறும் ரசிகர்களாகவே வச்சுக்கூடாது, தொண்டராக மாற்றணும். அரசியல் அவங்களுக்கு ஓரளவுக்கு புரிய வைக்கணும். நம்ம எதுக்காக வந்திருக்கோம், ஏன் வந்திருக்கோம், நம்ம கொள்கை என்ன, எப்படி செயல்படணும், எந்த அடிப்படையில் நம்ம செயல்படணும் அப்படின்லாம் அவங்கள ரசிகரை கூப்பிட்டு புரிய வைக்கணும். மாவட்ட செயலாளர்னு உருவாக்கியிருக்காங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் நம்ம எப்படி செயல்படணும், மக்கள்கிட்ட விரோதம் பண்ணக்கூடாது. அது அவங்க எந்த கட்சியாக இருந்தாலும் எல்லோரும் ஒரே மாதிரி பார்க்கணும், வேறுபாடெலாம் இருக்கக்கூடாது, யார்கிட்டையும் தகராறு வச்சுக்கூடாது. அந்தந்த பகுதியில் அந்தந்த மக்களுக்கு என்னென்ன சேவை செய்யணுமோ படிக்க வைக்கிறது எல்லாமே, எந்த பிரச்சனை ஏற்பட்டாலும் அவங்கவுங்க ரசிகர் மன்றம் மூலியமாக செய்யணும். மக்கள் இயக்கமாக அது ஏற்கனவே செயல்பட்டுக்கிட்டு தான் இருந்தாங்க. அதை இன்னும் துரிதப்படுத்தி இன்னும் அதிகப்படுத்தி, குறிப்பாக அவர் விஜய் நேரடியாக இறங்கணும். நேரடியாக இறங்கி அந்த மக்களை சந்திக்கணும், மக்கள் கூட போகணும், மக்களுக்கு செய்ய வேண்டிய மக்கள் பிரச்சனைகளை முன்னாடியே செய்யணும். அவர் வந்து 26 தான் வரேன்றார், அதுக்கப்புறம் 2 வருஷம் இருக்குது. அந்த 2 வருஷத்துக்குள்ளே தன்னை தயார்படுத்திக்கணும். அவர் ஒரு அரசியல் தலைவர்னால் யார், ஒரு அரசியல் கட்சினா என்ன பண்ணணும், அதுக்கு என்னென்ன கொள்கைகள் இருக்கணும், மக்கள் பிரச்சனை தீர்க்கணும், நாட்டு பிரச்சனை தீர்க்கணும், இந்த அடிப்படை மக்களுடைய அடிப்படை தேவைகள்லாம் பூர்த்தி ஆகணும். இன்றைக்கி இருக்கிற மற்ற அரசியல் கட்சி என்ன கொள்கை வச்சுருக்கான், இன்னொரு அரசியல் கட்சி என்ன கொள்கை வச்சுருக்கான், அவங்க செயல்படுத்துனாங்களா இல்லையா, மக்களுக்கு அவங்களால என்ன புரோஜனம் நடந்ததா இல்லையா, அப்படி இல்லைன்னா நாம் என்ன செய்ய போகிறோம்? இப்போ நாம் அவங்க மேலே குறை சொல்கிறோன்னா அந்த குறை நம்ம மேலே வரக்கூடாது, கட்சி மேலே வரக்கூடாது, வராமல் பார்த்துக்கணும். ஊழல் முதல்ல, அந்த ஊழல் வராமல் இருக்கணும்னா தொண்டர்களை, அந்த செயலாளர் நிர்வாகிகளை எல்லோரும் கூப்பிட்டு அல்ல எம்எல்ஏ போட போகிறீங்க, யார் யார் நிற்க வைக்க போகிறீங்களோ அவங்ககிட்டலாம் பேசிடணும். இப்படி ஒரு பேச்சே கூடாது. உங்களை வந்து செலக்ட் பண்ணி நிற்க வைக்கிற எம்எல்ஏவானால் எம்பி ஆனால் நேர்மையாக நடக்கணும், ஒழுக்கமாக நடக்கணும், மக்களுக்கு சேவை புரியணும், அதில் எந்த தப்பும் வரக்கூடாது அப்படிங்கிறதுலாம் அவங்களுக்கு சொல்லணும், புரிய வைக்கணும். நம்ம வந்து வெறும் சம்பாதிக்கிறது, ஏன்னா இவர் அப்படி போக மாட்டார். ஏன்னா 200 கோடி பணத்தையே தூக்கி போட்டு வராருன்னா சம்பளமாக வாங்கி இவ்வளோ படங்கள் நடித்து புகழ் உச்சியில் இருக்கார். இன்றைக்கி உண்மையிலேயே அவர் தான் சூப்பர், அந்த அளவுக்கு இருக்கார். ரஜினிக்கு ஈக்குவலாக இன்றைக்கி சூப்பர் ஸ்டாராக வரக்கூடிய ஆள், அவ்வளோ பெரிய அங்கீகாரத்தை வாங்கியிருக்கு. அதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு வராருன்னா அவர் ஒன்றும் ஊழல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, எந்த பணத்துக்கு காசுக்கு ஆசைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அப்பேற்பட்ட அவ்வளோ பெரிய வருமானத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு வர்றார். அதனால் அவர் அதுக்கெல்லாம் கை நீட்டுற ஆள் இல்லை. ஆனால் தன்னை சுற்றி வர்றவங்க, தன்னுடைய கட்சி மூலிமா நிர்வாகம் பண்ண வர்றவங்க, அதே மாதிரி எம்எல்ஏவோ எம்பியோ நிற்க வர்றவங்க, மந்திரியாக ஆக வர்றவங்க, அவங்க எல்லாருமே ஒழுங்குபடுத்தணும், சரிப்படுத்தணும், நெறிப்படுத்தணும். அப்போ தான் அந்த கட்சியை உருப்படும். அதே மாதிரி உங்களுக்கு கட்டுப்படணும். அவங்க உங்கள் கட்சி என்ன கொள்கையோ அது பிரகாரம் அவங்க செயல்படணும். மக்களுக்கு உண்மையாக இருக்கணும், மக்களை நேசிக்கணும், அவங்க பிரச்சனைகளை தீர்க்கணும்.
எந்த பிரச்சனையாலும் ஓடி போய் விசாரிக்கணும், என்ன விஷயம் அது வந்து ஒரு தீ விபத்தாக இருக்கட்டும், அது வெள்ள பிரச்சனையாக இருக்கட்டும், என்னென்ன அடிப்படை தேவையோ, இப்போ படிப்பறிவு, ஸ்கூலில் பள்ளி இல்லை, மருத்துவமனை இல்லை, பல ஊருங்க இல்லை, பஸ்ஸு போக்குவரத்தே இல்லை, இப்படி பல பிரச்சனைகள் இருக்குது. அதெல்லாம் என்னென்ன உங்களுடைய கட்சியில் இருக்கவங்களுக்கெல்லாம் அனுப்பி மக்களோட பிரச்சனைகள் என்ன, என்ன தேவைகள் அவங்களுக்கு இருக்குது, என்ன விசாரித்து அதெல்லாம் செயல்படுத்துங்க. வெறும் அறிக்கையில் சொல்லிட்டால் மட்டும் போகாது, அதெல்லாம் செயல்படுத்தி ஒரு பெரிய தலைவனாக நீங்கள் வரணும். உங்கள் மேலே எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா இவ்வளோ கோடியே ஒதுக்கிட்டு வர ஆள் நிச்சயமாக நேர்மையாகவும் ஒழுங்காகவும் தான் நீங்கள் செயல்படுவீங்க, உண்மையாகவும் தான் இருப்பீங்க. ஒரு மக்கள் நேசிப்பில் தான் இது வரங்கன்னு தெரியுது. அதனால் நீங்கள் கண்டிப்பாக இந்த கட்சியை பெரிய அளவுக்கு வெற்றி பெறணும்னா நீங்கள் மக்களுக்கான ஒரு தலைவனாக நீங்கள் மாறணும். உங்கள் ரசிகரெல்லாம் தொண்டனாக மாற்றணும். அந்த தொண்டர்லாம் மக்களுக்கு உண்மையாக செயல்படணும். அப்படி அவங்கள கொண்டு வந்தால் தான் சரியாக இருக்கும். அதே மாதிரி ஒரு வேளை உங்கள் கட்சிக்கு வாக்கு சதவீதம், அதாவது இப்போ தான் தொடங்கியிருக்கீங்க, எந்த அளவுக்கு ஓட்டு இருக்கும், இப்போ உங்கள்கிட்ட இருக்கிற ரசிகன் தொண்டனாக இருப்பானா, இல்லை எல்லா மற்ற கட்சியில் இருக்கிற இவனுங்கெல்லாம் உண்மையே நமக்கு ஓட்டு போடுவானா, இல்லை அந்தந்த கட்சியோடு நின்றுடுவானா அப்படிங்கிறலாம் தெரியாது. அதனால் இப்போ தொடங்கும்போது ஒரு வேளை உங்கள் கட்சியோட தகுதி என்ன தெரியணும், வாக்கு சதவீதம் இருக்கா, மக்கள் நம்மளை அங்கீகரிச்சுக்கிறா இல்லையானா, அப்போ தனித்து தான் போட்டிடணும். ஆரம்பத்தில் தனித்து போட்டிட்டு அது என்னன்றது பார்த்து உங்கள் வாக்கு என்ன, ஓட்டு சதவீதம்னா மக்கள் ஆதரவு எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து நீங்கள் 26 சொல்கிறீங்கள, அந்த காலகட்டத்திலலாம் கண்டிப்பாக நீங்கள் வந்து அந்த எந்த கட்சியோடு நின்னா யாரோட கூட்டணி உங்கள் கொள்கைக்கு ஏற்ற மாதிரி யார் இருக்காங்களோ, நீங்கள் என்ன கொள்கையெல்லாம் சொல்லிட்டு வந்தீங்களோ அந்த கொள்கைக்கு ஒத்து போகிற கட்சி, அந்த கொள்கைக்கு ஒத்து போகிற அந்த அரசியல் இயக்கம், அவங்களோட கூட்டணி வச்சு கூட செயல்படலாம். அரசியலில் சகஜம் அதெல்லாம். நான் யார் கூட கூட்டணி வச்சுக்க மாட்டேன், யாரோட இணைய மாட்டேன், நான் தனித்து தான் இயங்குவேன்னா அது ஓகே. உங்களுக்கு அவ்வளோ செல்வாக்கு, அவ்வளோ மாசு இருக்குது, மக்கள் உங்களுக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்க, உங்கள் ரசிகன்லாம் தொண்டனா மாறி அவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்க, உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் அது தைரியமாக நீங்கள் பண்ணலாம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களே கூட்டணியில் தானே வந்தார். அதை தான் உங்களுக்கு சொல்ல வரேன். எம்ஜிஆரை நீங்கள் வந்து பாடம் படிக்கணும். என்னென்னா, அவர் திடுதிப்புன்னு ஒரு கட்சி அவர் தூக்கி வெளியே போட்டாங்க திமுகலேருந்து. தூக்கி போட்டவொடனே அவர் ஒரு கட்சி ஆரம்பிக்கிறார். கட்சி ஆரம்பித்த உடனே அப்போ கட்சி ஆரம்பிக்கும் போது எல்லா கட்சியில் இருந்த இளைஞர்கள் தான் அவரோட தேடி வந்தாங்க. அவர் புதுசாக யாரையும் உருவாக்கலை. அதே திமுகவில் இருந்தவங்க நிறைய பேர் இதில் வந்தாங்க, காங்கிரஸில் இருந்தவங்க வந்தாங்க, கம்யூனிஸ்டில் இருந்தவங்க வந்தாங்க, பல்வேறு கட்சியில் இருந்தவங்க அத்தனை பேருமே இவரோட வந்தாங்க. அப்படி அவங்க வந்தவங்கள தான் வச்சு அந்த இயக்கம் நடத்தினார். அதிமுக மிகப்பெரிய அதிக ஓட்டு வங்கி உள்ள கட்சியாக அன்றைக்கி இயங்குது. அதே மாதிரி நீ அவரை புரிஞ்சுக்கிட்டு அந்தந்த கட்சியில் இருக்கிறவங்கள உங்களை தேடி வர வைக்கணும். நீங்கள் அந்த இப்போ உங்கள் ரசிகன் தான் அங்கே இருக்கான், அவனை உங்களை தேடி வர வைக்கிங்க. அவன் வரணும், ஒரு தொண்டனா ஒரு அரசியல்வாதியாக மாறி உங்களோட வந்து சேரணும். வந்து சேர்ந்தாதான், உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாதான் நிச்சயமாக அந்த இயக்கம் நிற்கும், உங்கள் கட்சி நிற்கும், நீங்களும் பெரிய தலைவராக வரைக்கும் உங்கள் கட்சியும் ஆட்சியை பிடிக்க முடியும். நீங்கள் ஆட்சியை பிடிக்கிறது வந்து உண்மையிலே ஒரு விஷயம் வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு அப்புறம் இங்கே, அதாவது தெலுங்கில் வந்து சிரஞ்சீவி அவர் பெரிய மாசில் இருந்தார், பெரிய செல்வாக்கில் இருந்தார். அவரே கட்சி ஆரம்பித்து ஜெயிக்க முடியல.
அது பவன் கல்யாண், அவரும் கட்சி ஆரம்பித்து ஒன்றும் ஜெயிக்க முடியல. அதுக்கப்புறம் இங்கே தமிழ்நாட்டிலே எடுத்துக்கிட்டால் நிறைய பேர் கட்சி எல்லாருமே லெட்டர் பேட் கட்சி மாதிரி, அது பாக்யராஜ் ஆகட்டும், அவர் டிஆர் ஆகட்டும், இங்கே இருக்கிற அத்தனை பேருமே, விஜயகாந்த் கூட ஒரு கட்சி ஆரம்பித்து தேத்தி முத்திக்கு அவரும் சில எம்எல்ஏக்கள்லாம் ஜெயிக்க வச்சு எதிர்கட்சி தலைவராகவே ஆனார். இப்படி எல்லாருமே ஆனாங்க. ஆனால் ஏன் அவங்க எழுந்துக்க முடியல, பெருசாக ஜெயிக்க முடியல, ஒரு ஆட்சியை பிடிக்க முடியல, என்ன காரணன்றது நீங்கள் புரிஞ்சுக்கணும். என்னென்ன மைனஸ் அவங்களுக்கு, என்ன தப்பு பண்ணாங்க, எதனால் அவங்க ஜெயிக்க முடியலையோ அதை ஜெயிக்கிறதுக்கு என்னவா மாற்றணும்னு புரிஞ்சுக்கணும். அதே போல் சொல்லி எம்ஜிஆர் வந்து கட்சி ஆரம்பித்து எப்படி ஜெயிச்சார், எப்படி வேறு வேறு கட்சியில் இருக்கிற தொண்டர்லாம் ரசிகர்லாம் தன் பக்கம் இழுத்தாரோ அது என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இப்படி எல்லாத்தையும் புரிஞ்சு தெரிஞ்சுக்கிட்டு செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து வெற்றி பெறுவீங்க, கண்டிப்பாக பெரிய அங்கீகாரத்தை வாங்கலாம். அதே மாதிரி ஆட்சி உங்களால் அமைக்க முடியும். நீங்கள் உண்மையிலேயே பண காசுக்கு ஆசைப்பட்டு அரசியலுக்கு வரல, பணம் சேர்க்கறதுக்கு அரசியலுக்கு வரல, ஊழல் பண்ணுறதுக்கு அரசியல் வரல. ஏன்னா அவ்வளோ கோடி சம்பளம் வாங்குற அந்த 200 கோடி பணமே எனக்கு வேணாம், நான் மக்களுக்கு சேவை செய்ய போகிறேன், அரசியலுக்கு வரேன், அதுக்காக தான் கட்சி ஆரம்பிச்சுன்னு வரும்போது நிச்சயமாக அதில் ஒரு உண்மை இருக்கும். அதை நீங்கள் செயல்படுத்தணும்னா இப்போ நம்ம மேற்கண்டு சொன்ன அத்தனை விஷயங்களையும் உள்வாங்கி செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கான ஒரு தனித்துவம் கிடைக்கும். பெரிய அரசியல் தலைவராவீங்க, ஆட்சியை பிடிக்க முடியும், உங்கள் கட்சி பெரிய அளவுக்கு வெற்றி பெறும். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறோம்.